அனைவருக்கும் வணக்கம் ஆபத்தை உணர்த்தும் கனவுகள் அவற்றின் பலன்களைப் பற்றி தெரிந்து கொள்வோம் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது நம் அனைவருக்குமே கனவு வருவது இயல்புதான் ஆனால் அத்தகைய கனவு ஏற்படும்போது அது உணர்த்தும் பலன்களைப் பற்றி நம்மில் பலருக்கும் தெரியாது அந்த வகையில் ஆபத்தை உணர்த்தும் கனவுகளின் பலன்களைப் பற்றி தெரிந்து கொள்வோம் தேனீக்கள் கொட்டுவதைப் போல் கனவில் கண்டால் வீண் செலவுகள் ஏற்படுவதுடன் குடும்பம் பிரியும் நிலை ஏற்படும் எறும்புகள் மற்றும் பூனையை கனவில் கண்டால் மனக்கஷ்டம் பொருட்களில் பெரும் நஷ்டம் வியாபாரத்தில் திடீர் நஷ்டம் ஏற்படும் எலிகளை கனவில் கண்டால் எதிரிகளின் எண்ணிக்கை மற்றும் அவர்களின் பலம் பெருகும் இடியுடன் மழை பெய்வதைப் போல் கனவில் கண்டால் வாழ்வில் உள்ள உறவினர்கள் எதிரிகளாக ஆவார்கள் பசு நம்மை விரட்டுவதைப் போலவும் புயல் காற்று சூறாவளி ஏற்படுவது போலவும் கனவில் கண்டால் அவர்களின் உடல் நலத்தில் ஆரோக்கியம் குறையும் முட்டை சாப்பிடுவது போலவும் முத்தமிடுவது போலவும் கனவு கண்டால் வீட்டின் செல்வம் குறைந்து வறுமை ஏற்படும் சமையல் செய்வது போலவும் காக்கை கத்துவது போலவும் கனவு கண்டால் அவமானம் ஏற்படப் போவதாகவும் வீட்டில் திருட்டு நடக்கப் போவதாகவும் அர்த்தமாகும் எலுமிச்சை மரம் உறந்து போய்விட்டதை போல் கனவு கண்டால் பலவித கஷ்ட நஷ்டங்களுக்கு நாம் ஆளாக நேரிடும் மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்